Hi viewers, welcome to Chinnakka Samayal. துவரம்பருப்பு ஒரு 1/4 கிலோ எடுத்து நல்லா அலம்பிட்டு குக்கரில் தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருவோம். இப்போ இதுக்கு தேவையான பச்சை மிளகாய் தேவை, நமக்கு என்ன தேவையோ அந்தளவுக்கு பச்சை மிளகாய் போட்டுருங்க. அப்புறமா ஒரு 10 பல் பூண்டு போட்டுருங்க. பூண்டு தோல் உரிச்ச பூண்டு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 10 தக்காளி எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி அதை கட் பண்ணி இதில் போட்டுட்டு மூடி போட்டு ஒரு 2 விசில் வர வரைக்கும் இதை வந்து அப்படியே விட்டுருங்க. பருப்பு தக்காளி வந்து வேகட்டும். அடுத்து இப்போ இதுக்கு தேவையான கீரை, இந்த கீரையை எடுத்து அந்த வேர்களை எல்லாம் நீக்கி சுத்தமாக அலம்பி இதை வந்து நல்லா தண்ணியில் 2-3 முறை ஊற வச்சு அலம்பும் போது தான் அந்த மண் கல்லெல்லாம் வந்து தண்ணியில் போயிடும். அதுக்கப்புறமா பொடியாக நறுக்கி இதை வந்து வேறு ஒரு சட்டியில் கீரையை வந்து தனியாக சட்டியில் தான் நம்ம வேக வைக்கணும். ஸோ கீரையை வந்து நல்லா அலம்பி எடுத்து கட் பண்ணி இப்போ சட்டியில் போட்டு நல்லா வேக வைக்கிறேங்க. நல்லா வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து மூடி போட்டு வேக வைக்க வேண்டாம், அப்படியே வேகட்டும். கீரை நல்லா வெந்துடட்டும், நல்லா தளதளன்னு வேகட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஓரளவுக்கு தளதளன்னு கீரை நல்லா வெந்து நிற்கிது. இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு விதைகளை நீக்கப்பட்ட புளி, விதைகளெல்லாம் நீக்கிட்டு சுத்தம் பண்ணி அந்த ஓடையெல்லாம் நீக்கிட்டு புளியை நல்லா அலம்பிட்டு இதிலேயே போட்டு நல்லா வேக வைக்கலாம். அதாவது கீரையில் மிச்சம் மீதி இருக்கிற அந்த தண்ணீரெல்லாம் அந்த நீரெல்லாம் சுண்டி கீரை மட்டுமே இறுகி நிற்கட்டும். அப்போ தான் நமக்கு அதை மசிக்கிறதுக்கு நல்ல ஏதுவான ஒரு சூழல் அமையும். அதாவது நல்லா மசிக்க முடியும், தண்ணியெல்லாம் சுண்டி இறுகட்டும். இது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். புளியும் கீரையும் நல்லா வேகட்டும். இப்போது நல்லா வெந்துருச்சு, தண்ணியெல்லாம் இறுகிருச்சு பாருங்கள். இந்த இறுகின தண்ணியோட எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ நல்லா நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போது குக்கரில் வேக வச்சோம் இல்லையா, பருப்பு தக்காளி பச்சை மிளகாயெல்லாம் போட்டு இப்போ அதையெல்லாம் எடுத்து இப்போ அந்த பச்சை மிளகாய் வரைக்கும், பச்சை மிளகாய் முடிஞ்சால் தக்காளி, இதை மட்டுமே எடுத்து அந்த கீரையில் போட்டுடலாம். வேக கடைய போகிறோம் இல்லையா, மசிக்க போகிற கீரையில் போட்டுருவோம். ஏன்னா அப்போது நமக்கு இந்த பச்சை மிளகாய் வந்து அப்படியே அப்படியே கிடைக்காம மொத்த உரப்பும் நமக்கு அப்படியே கிடைக்கும். அதனால் இதில் எடுத்து போட்டு நல்லா வந்து மசிச்சிடலாம். மத்து வச்சு நல்லா மசிச்சிருவோம். கீரையை வந்து நல்லா கடைஞ்சிடலாம். கடைஞ்சி எடுத்துட்டோம்னாக்கா நல்லா குழைய குழஞ்சி நிற்கும் அந்த மிளகாயெல்லாம். இப்போது தேவையான அளவுக்கு போட்டு அந்த மத்தெல்லாம் அலம்பி எடுத்துருவோம் தண்ணி. ஓகேவா? இப்போது நம்ம என்ன செய்யணும்னா நல்லா மசிச்சாச்சு. மசிச்சதுக்கப்புறம் அந்த பருப்பு வேக வச்ச அந்த தண்ணி அதையும் நல்லா மசிச்சிருவோம் விஸ்கு வச்சு. அது வந்து மத்து போட்டு கடையணுன்ற அவசியம் இல்லை, அப்படியே நல்லா விஸ்கு வச்சு நல்லா மசிச்சாலே போதும். இப்போ இந்த ரெண்டையும் கீரையையும் பருப்பு மசிச்சதையும் ஒன்றா கலந்துருவோம். ஒன்றா கலந்துட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. தேவைப்பட்டால் நீங்கள் இதிலையே டேஸ்ட்டுக்கு வந்து உப்பு போட்டு டேஸ்ட்டை பார்த்துருங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு ஏன்னா இப்போ வந்து அருமையான வந்து ஒரு சிறுகீரை குழம்பு எப்படி நம்ம செய்கிறோம் பார்த்திங்கன்னாக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சிறுகீரை குழம்பு ரெடி பண்ணியாச்சு. புளியும் நம்ம இதிலையே போட்டுட்டோம். தேவை இருந்தால் இப்போவே உப்பும் போட்டுக்கலாம், இல்லை தாளிச்சதுக்கு அப்புறமா கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்து இப்போ நம்ம இதை வந்து இந்த தாளிக்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ண போகிறோன்னா, நல்ல தேங்காய் எண்ணெய், முடிஞ்ச தேங்காய் எண்ணெய் போட்டு கடுகையும் ஜீரகத்தையும் போட்டு நல்லா வந்து பொரிக்க செஞ்சுருவோம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நறுக்கி வச்சுருக்கிற கடுகு ஜீரகம், இப்போ நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், வெங்காயத்தோட அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வதக்கலாம். எந்த அளவுக்கு வெங்காயம் வதக்க முடியுமோ அந்த அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அந்த கீரை குழம்புக்கு எடுத்த கை வெங்காயம் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக இருக்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போது அதுக்கு தேவையான கொஞ்சமான மஞ்சத்தூள், தேவையான நிறத்துக்கு வேண்டி கொஞ்சம் மஞ்சத்தூளையும் பச்சை கருவேப்பிலை கொஞ்சம், கண்டிப்பாக பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிடலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதை ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, பருப்பு மசியல், பருப்பு மசிஞ்சதையும் கீரை மசிஞ்சதையும் ஒரு கலவையாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதை அப்படியே எடுத்து இதில் கொட்டிடலாம். இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்திங்கனாக்கா பெருங்காயத்தூள் கண்டிப்பாக கீரை குழம்புனா பெருங்காயத்தூளும் வடாகம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவும் கண்டிப்பாக தேவை. எங்கிட்ட வடகம் இல்லை, அதனால் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ மசித்து அந்த குழம்பை எடுத்து அப்படியே இதில் கொட்டிடலாங்க. இது வந்து ரொம்ப நேரம் கொதிக்கணுன்றது இல்லை, ஏன்னா பருப்பையும் நம்ம வந்து கீரையையும் நல்லா கொதிக்க வச்சு தான் எடுத்துருக்குறோம். அதனால் ரொம்ப நேரம் கொதிக்கணுன்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நல்லா ஊற்றியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து நல்லா வந்து கிண்டி கிளறி விட்டுருங்க. செம்ம கம்ம கம்ம கம்மன்னு வந்து நல்ல ஒரு கீரை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சிறுகீரை தான் செஞ்சுருக்கேன். சிறுகீரை குழம்பு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. எடுத்து வச்சாச்சு. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தேவையான அளவுக்கு பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் நமக்கு தேவையான சால்ட்டு நான் இப்போ தான் போட போகிறேன். அதனால் தேவையான அளவுக்கு சால்ட்டையும் போட்டுட்டு கண்டிப்பாக டேஸ்ட்டு பார்த்துருங்க. எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு உப்பை போட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு இப்போ நல்லா ஓரளவுக்கு அப்படியே சிம்மிலேயே இருக்கட்டும். இப்போ நமக்கு வந்து தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் தூவிட்டு அப்படியே லேசாக கலக்கி விட்டுருவோம். இப்போ நம்மக்கிட்ட வடகம் இல்லாததுனால பெருங்காயத்தூள் கொஞ்சம் தூக்கலாக இருக்கட்டும்னு பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். பெருங்காயத்தூளோட டேஸ்ட் அப்படி இருக்கும். அது கொஞ்சம் கீரை குழம்புக்கு வந்து தூக்கலாகவும் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பெருங்காயத்தூளோட மகிமை இருக்குது. அடுத்து அதாவது பொடியாக நறுக்கி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் கொத்தமல்லி இலைகளை அப்படியே மேலாப்பில் தூவி எடுத்து வச்சுருங்க. அருமையான ஒரு சிறுகீரை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா ராகி மாவு எடுத்துன்னு இருக்கேன். இந்த ராகி மாவு களி நம்ம செய்யறதுக்கு கொஞ்சம் சாதம் எடுத்திருக்கேன். உதுத்த சாதம் எடுத்து வச்சுட்டுருக்கேன். 2 டம்ளர் 2 கப் அளவுக்கு தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். அளவுக்கு 2 கப்பு அளவு தண்ணி எடுத்து ஊற்றிட்டேன். இது நல்லா வந்து எடுத்து கொதிக்க விடல. தண்ணி நல்லா கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாகவே இருப்போம். தண்ணி நல்லா கொதிச்சதுமே உதுத்து எடுத்து வச்சுருக்கிற சாதம், புழுங்கலரிசி சாதம் இருக்கு இல்லையா, அதை அப்படியே எடுத்து கொட்டிட்டேன். சாதமும் கொட்டியாச்சு. தண்ணி நல்லா கொதித்து நிற்கிது. இப்போ இந்த சாதத்தை கொஞ்சம் கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம இதுக்கு பார்த்திங்கனாக்கா கண்டிப்பாக கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் பயன்படுத்திக்கலாம். கொஞ்சமாக வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் சால்ட் எப்போவுமே கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்போ தான் குழம்புல முன்ன பின்ன இருந்தாலும் நமக்கு சரியான டேஸ்ட்டை கொடுக்கும். சால்ட்டு தூவியாச்சு. நல்லா கொதிக்குதுங்க. இப்படி நல்லா நல்லா கொதிச்சுட்டு வரட்டும். அந்த சாதமெல்லாம் சாதம் எக்கத்தை கூட உடையாது. ஏன்னா நம்ம போட்டிருக்கிறது புழுங்கலரிசி, கண்டிப்பாக உடையாது. அதெல்லாம் கிளறி விட்டுட்டு இப்போ நமக்கு அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் ராகி மாவு ஒரு பவுலில் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து ரொம்ப தூவுனாப்பில் போடாமல் ஒரே இடத்துல கொட்டி விடுங்க. கொட்டி விட்டுட்டு இப்போ நம்ம கொட்டி விட்ட இந்த ராகி மாவு வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்து அந்த ராகி மாவு மூழ்கிற அளவுக்கு, ராகி மாவு மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து இந்த கொதி வந்துன்னு இருக்கட்டும். எந்த அளவுக்கு நமக்கு கொதி வருதோ அந்த அளவுக்கு நமக்கு சூப்பராக இருக்கும். அந்த ராகி மாவு மூழ்கிற வரைக்கும் கொதி வரட்டும். கொதி வந்தது பாருங்கள், கொதி நல்லா அப்படியே ராகி மாவு மூழ்குது பார்த்தீங்களா. இப்போது இந்த ராகி மாவு மூழ்கிற அளவுக்கு கொதி வரட்டும்னு சொல்கிறதுக்கு காரணமே அப்போ தான் அந்த பச்சை ராகி வாசம் நமக்கு வராது. ராகி வாசம் பச்சை வராது. அதே போல் பார்த்திங்கன்னா களி கிண்டும் போது நமக்கு கையில் ஒட்டாமல் இருக்கும். அதனால் நல்லா ராகி மாவு மூழ்கட்டும். அந்த அளவுக்கு நமக்கு நல்ல கொதியை விட்டுட்டு கொதிக்க விடுவோம். கொதிக்க விட்டதும் நல்லா வேக விடுவோம். நல்லா மூழ்கிட்டு மூழ்கினதுக்கு அப்புறம் பார்த்திங்கனாக்கா அந்த மாவோட பச்சைத்தன்மை போகிற வரைக்கும் நல்லா கொதி வரட்டுங்க. மூழ்கின பின்னாடி பார்த்திங்கனாக்கா நல்லா கொதி வர வரைக்கும் ஒரு கால் மணி நேரம் அப்படியே விட்டுருவோம். ஒரு கால் மணி நேரம் விட்டோம்னாக்கா நமக்கு அந்த ராகி மாவோட பச்சைத்தன்மையெல்லாம் விட்டு நான் ராகி மாவு வெந்து நிற்கும், வெந்துடும். அந்த களியோட வாசம் நமக்கு வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா களியோட வாசம் நமக்கு நல்லா தெரியும். நல்ல கொதி வந்து கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா கொதி அப்படியே கொஞ்சம் தளருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொதி தளரும். அந்த தளர்ற நேரத்தில் நமக்கு வந்து அந்த நீரெல்லாம் கொஞ்சம் இறுகி அப்படியே நிற்கும். அந்த கொதி அடங்கட்டும். அடங்கினதுக்கப்புறமா நல்லா வந்து நம்ம எடுத்து கலருவோம் இல்லையா. ஸோ அந்த களியை நம்ம கலர்றதுக்கான அந்த கோலை பயன்படுத்தி நல்லா வந்து கிண்டி கலரலாம். எந்த அளவுக்கு வேகமாக நம்ம கலர்றோமோ அந்த அளவுக்கு கட்டி பிடிக்காது, அடி பிடிக்காது. நல்லா இழுத்து கலருங்க. நமக்கு எனக்கிட்ட அந்த மரத்தில் செய்யக்கூடிய தட்டு இல்லாதனால நான் இந்த மாதிரி பயன்படுத்தின்னு இருக்கேன். கிண்ணத்தில் போட்டு உருட்டி எடுத்துகிட்டு நல்லா டைட்டாக சூப்பராக நல்ல முழு முழுன்னு அவ்வளோ அருமையான ஒரு களியும் ரெடி பண்ணியாச்சுங்க. பாருங்கள், அருமையான சூப்பரான நல்ல ஒரு களியும் சிறுகீரை குழம்பும் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செய்து கொடுங்க. இன்றைய சூழலுக்கு இந்த உணவு தான் மகத்தானது இல்லையா? அதனால் கண்டிப்பாக இது உங்களுக்கும் வந்து பிடிக்கும். பிடிச்சிருந்தா வந்து ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.